எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மம்மா முதல் எண்ணில் பாஸ் ஆனாலும். ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, மம்மா தான் ராஜயோகத்தின்படி நம்பர் ஒன்ல பாஸ் ஆகுறாங்க அப்படின்றாங்க. ஆனால் அவங்க வந்து எப்போவுமே பாஸ் ஆனதுக்கப்புறம் சூட்சும வதனத்திலே இல்லை, அவங்க AdvanceBirth எடுத்துட்டாங்கன்றாங்க. ஆனால் அந்த பிரம்மான்றவர் தான் அங்கேயே இருக்கிறாரு, ஜட்ஜ்மெண்ட் டேல பரமாத்மா கூட போவார். ஸோ நம்பர் ஒன்ல பாஸ் ஆன மம்மா ஏன் சூட்சும வதனத்திலேயே அவ்வக்தா இதாகி ஃபரிஸ்தா நிலையிலே இல்லை, ஏன் AdvanceBirth எடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்லணும். இந்த மம்மான்ற டேர்ம் எல்லாம் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ராஜயோகத்தில் லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி உடலில் தான் பரமாத்மா வந்து இந்த நாலேஜே கொடுத்தாரு. அவர் லேக்ராஜ் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகுறாரு. அவர் தான் ஸ்ரீகிருஷ்ணராக பிறக்கிறார். கல்யாணம் ஆகும்போது அவருக்கு பேர் வந்து நாராயணன் மாறிடுது. அதே மாதிரி மம்மான்றவங்க தான் நம்பர் ஒன்ல பாஸ் ஆகுறாங்க. அவங்க வந்து ராதையா சத்தியுகத்தில் பிறவி எடுப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது அவங்க பேர் லக்ஷ்மி ஆகிடும். நம்ம பொதுவாக இந்த வார்த்தையை சொல்கிறோம், ராதை கிருஷ்ணன், லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேர்லாம் சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது பெண்கள் பேர் முன்னாடியும் ஆண்கள் பேர் பின்னாடியும் சொல்லும்போது லேடிஸ் ஃபர்ஸ்ட்டு இந்த லாஜிக்கில் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. பரமாத்மா வாணியில் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க தான் மம்மா தான் நம்பர் ஒன்ல பாஸ் ஆனாங்க அப்படின்னு பரமாத்மா அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. பிரம்மா வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் Karmateet அவர் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறார். அவருக்கு முன்னாடியே சில வருடங்களுக்கு முன்னாடியே இவங்க பாஸ் ஆகிட்டு போயிட்டாங்க. யாரு? மம்மா போயிட்டாங்க. சரி, நம்பர் ஒன்ல பாஸ் ஆன இவங்க ஏன் இந்த பிரம்மா மாதிரி நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகியிருந்தா கூட சூட்சும அந்த நேரத்திலேயே ஃபரிஸ்தா ரூபத்தில் ஏஞ்சல் ரூபத்திலே அங்கேயே இருக்கலாம்ல, ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் அங்கேயே இருக்கலாம். அதுக்கப்புறம் பரமாத்மா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது எப்படி பிரம்மா கூட்டிகிட்டு போகிறார், அது மாதிரி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் மக்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ அவங்க கூட கூட்டிகிட்டு போகலாம்ல. இவங்க மட்டும் அங்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் AdvanceBirth எடுத்தாங்க. AdvanceBirth எடுக்கிறவங்களோட எல்லாரோட கான்செப்ட் எடுத்து AdvanceBirth யார் எடுப்பாங்கன்னா, இங்கே சங்கமத்தில் இந்த நேரத்தில் ராஜயோகம் யாரெல்லாம் கற்றுக்கிறாங்களோ, யார் நூற்றுக்கு நூறு அவங்க பாவத்தை எரிச்சிடறாங்களோ, அது அறுபத்தி மூணு ஜன்மத்தோட குப்பை. துவாபர கலியுக காலங்களில் துவாபரத்தில் இருபத்தொன்று பிரிவு எடுக்கிறோம், கலியில் நாற்பத்தி ரெண்டு பிரிவு எடுக்கிறோம். இப்படி அறுபத்தி மூணு பிரிவுகள் நம்ம செய்த குப்பத்தை நூற்றுக்கு நூறு எரிச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து கர்மாதீத நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். கர்மங்களை வென்ற நிலையை அடைஞ்சிட்டாங்க. அப்போது இந்த சாதாரண பிறப்பு இறப்பு இருக்கிற மனிதர்கள் பிறவி அந்த இதை அவங்க கட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்து சூட்சும நேரத்தில் ஃபரிஸ்தா, அதாவது ஏஞ்சல்னு சொல்கிறோம்னா அந்த ரூபத்தில் அங்கே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது, இங்கேயே அட்வான்ஸ்டு பர்த்னு எடுப்பாங்க. அட்வான்ஸ்டு பர்த்தில் என்னென்னா உங்களுக்கு வந்து கர்மம் வந்து அகர்மமாக தான் இருக்கும். அது நம்ம செய்யக்கூடிய செயலில் பாவம் புண்ணியம்னு ஒன்று அட்டாச் ஆகாது. அது ஒரு வேற ஒரு லெவல் வாழ்க்கை. அவங்க வந்து ஒரு பணக்கார குடும்பத்தில் போய் பிறந்திருப்பாங்க. அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் ஆனால் அன்னைக்கு இறைவன் கூட போகலாம். இல்லைன்னா அவங்க ட்ராமா பாட்டுக்கு தேவைப்படுதுன்னா அவங்க சத்தியகுலத்துலேயும் இருந்துக்கிட்டு எவ்வளோ நாள் நடிக்கணுமோ நடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப அடுத்த ஐயாயிரம் வருஷத்துக்கு நடிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ரோல்.
இப்போ கேள்வி என்ன, மம்மா ஏன் அங்கே இல்லை, சூட்சும வதனத்திலேயே இல்லை, பிரம்மா மட்டும் ஏன் அங்கேயே இருக்காரு? அதான் இவங்க கேட்குற கேள்வி. மம்மான்றவங்களுக்கு வந்து டிராமா பார்ட் அப்படி அவங்க வந்து இப்போ வந்து நேபாள் பக்கத்தில் ஒரு ஏதோ ஒரு அரச குடும்பத்தில் பிறந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இது பாபா என்ன பண்ணுறாருன்னா, வானில வந்து அப்போ மீட்லாம் வருது இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம ஆத்மாக்கள் க்யூரியஸாக எல்லா கேள்வியுமே கேட்பாங்க. இவங்க Karmateet ஆகிட்டாங்க, இவங்க இப்போ எங்கே இருக்காங்க, AdvanceBirth எடுத்திருப்பாங்களே, எங்கே பிறந்து, அப்போல்லாம் அவர் சொல்லிட்டார், அவங்க இங்கே பிறந்திருக்காங்க, அங்கே பிறந்த. நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நேபாளில் ஒரு அரச குடும்பங்களா பார்த்து இவங்க தானா அவங்க தானான்னு பார்க்க ஆரம்பிச்சு. அப்போ பாபாவுக்கு வந்து இது பிடிக்கல, அதனால அதாவது பரமாத்மாவுக்கு பிடிக்கல. பரமாத்மா என்ன பண்ணிட்டா அதுக்கப்புறம் இந்த சீக்ரெட்ஸ் ரிவீல் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டார். ஓகே, அப்போ பிரம்மா மட்டும் ஏன் அங்கே இருக்கணும், அவரும் AdvanceBirth எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல. இது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் பரமாத்மா இந்த பிரம்மான்றவருடைய, அதாவது லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி, அவருக்கு பிரம்மான்னு பேர் வச்சார். அவருடைய புருவத்தின் மத்தியில் வந்து தான் கிளாஸ் எடுத்தார். இப்படி நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் எடுத்துட்டார். அப்போது நம்ம பொதுவாக இந்த நாலேஜ் எப்படி சொல்கிறோம், பரமாத்மா சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. அவர் வந்து பிரம்மாவை பயன்படுத்தி தான் இந்த நாலேஜை கொடுக்குறாரு அப்படின்றதான் இந்த நாலேஜோடைய சாராம்சமே. ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் ஒரு தாதி குல்சார், குல்சார்னு ஒரு வயசான ஒரு அம்மாவோடலேருந்து பரமாத்மா வந்து கிளாஸ் எடுத்தார். அப்போ என்ன அர்த்தம், அப்போ குல்சார் அவர் உங்க உடம்புல பரமாத்மா வந்தான்னா இங்கே பிரம்மாவுக்கு ரோலே இல்லைன்னு இல்லையா. ஆனால் இது எப்படி பரமாத்மா பண்றாருன்னா, பரமாத்மா சாந்தி தாமத்திலிருந்து வருவார், சூட்சும வதனத்தில் இருக்கிற பிரம்மாவை கூட்டிட்டு வருவார். பிரம்மா சூட்சும உடலோட வருவார். எங்க தாதியை வந்து உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டேட் என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒரு ஏழு ஏழரை மணி போல ரெண்டு பேருமே வந்து அவங்க புருவத்தின் மத்தியில ஏறிடுவாங்க. அதுக்கப்புறம் பரமாத்மா கிளாஸ் எடுப்பார். அப்பவும் புரிதல் என்னன்னா, பிரம்மா மூலமா கிளாஸ் எடுக்கிறாருன்றது தான் புரிதல். இந்த சரீரம் மட்டும்தான் இந்த தாதி இது. ஓகேவா? அப்போ என்ன ஆகணும், இப்போ டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் இந்த தாதி சரீரத்தில் தான் கிளாஸ் எடுத்திருக்கார் பரமாத்மா. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வருஷம் அப்படிதான் எடுத்தார். அப்போ நாற்பத்தெட்டு வருஷமா எடுக்கணும்னா இவங்க AdvanceBirth எடுத்துட்டான்னா இவர் எங்கேருந்து கூட்டு வர்றது? அதனால இவர் எங்க பர்மனெண்ட்டாக அங்கேயே வச்சிருக்கிறார், எங்க சூட்சும வதனத்திலே வச்சிருக்கிறார் பாபா. ஸோ சூட்சுமத்துல பிரம்மாவோட தேவை ரொம்ப இருக்கு. இப்போ பாருங்களேன், நம்ம என்ன சொல்லிக்கிறோம், பெருமையாக சொல்லிக்கிறோம், நான் ஒரு ராஜயோகி அப்படின்னு ஒவ்வொரு ராஜயோகியும் பெருமையாக சொல்லிக்கிறாங்க. எப்படி நம்ம ராஜயோகி ஆயிட்டோம்? ஒரே ஃபார்முலா, அறுபத்தி மூணு ஜென்மமும் நம்ம பக்தி பண்ணியிருக்கோம், அதனால ராஜயோகி ஆயிட்டோம். அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருந்தா கூட இந்த சமயத்தில் உங்களுக்கு ராஜயோக அறிமுகம் எப்படி கிடைக்குது? நான் என்னோட பாடியில் ஒரு அனுபவம் சொல்ல போறேன். நான் பாடியில் ஈவினிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு புது மாணவர் வராரு. அவருக்கு நாங்கள் செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறோம். செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் ஒரு அனுபவம் சொல்கிறார். அவர் சொல்றார், நான் ஈவினிங் ஆனால் வாக்கிங் வருவேன்.
வேற ஏதோ ரூட்டில் போயிட்டு போயிட்டு வருவாராம். ஒரே ஒரு நாள் தான் இந்த சந்து வழியாக வந்தேன். அப்போ தான் போர்டு பார்த்தேன், ராஜயோகம் இலவசம் போர்டு பார்த்தேன். என்ன சொல்லித்தராங்க மெடிடேஷன் தெரிஞ்சுக்கலான்னு உள்ளே வந்தேன். அன்னையிலேருந்து செவன் டேஸ் கோர்ஸ் நான் எடுத்து முடிச்சிட்டேன். எனக்கு இப்பவும் புரியாதது, இந்த ரூட்டுக்கு உள்ளே வர வேண்டிய வேலையே எனக்கு இல்லை, நான் வேறு ரூட்டில் தான் போயிட்டேன். ஏன் இந்த ரூட்டில் திரும்பணும்னு தோணுச்சுன்னு தெரில, திரும்பினதுக்கப்புறம் இந்த போர்டை ஏன் பார்த்தேன்னு தெரில, பார்த்ததுக்கப்புறம் ஏன் உள்ளே வந்தேன்னு தெரில. ஆனால் இப்போ செவன் டேஸ் கோர்ஸ் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரை யாரோ டச் பண்ணுறாங்க. டச் பண்ணும்போது அவர் ஆத்மா வந்து சரி இப்படி போகிறது இப்படி போகலாம் இப்படி திரும்பி வர்றாரு. இப்படி வர ஒரு கண்ணில் அது படுற மாதிரி படுது. பட்ட உடனே அவர் உள்ளே வரணும்னு தோணுது, உள்ளே வர்றாரு, செவன் டேஸ் கோர்ஸ் முடிக்கிறார். அப்போது அந்த சூட்சும இருக்கிற வேலையே என்னென்னா, இந்த நமக்கு முப்பத்தி மூணு கோடி பேர் தேவை சொல்கிறோம் இல்லையா, இவங்களெல்லாம் ரெடி பண்ணணும்ல. அப்போ இந்த அந்த ஆத்மாங்களை டச் பண்ணுறது இவங்க வேலை. அந்த இந்த கர்மாதி தாய் போகிறவங்கெல்லாம் ரெண்டு மூணு மாதம் அங்கே இருந்து இந்த வேலை தான் பண்ணுவாங்க. நமக்கு தேவையான ஆத்மாக்களை டச் பண்ணி டச் பண்ணி நீ ராஜயோகம் எடுத்துக்கோ ராஜயோகம் எடுத்துக்கோன்ற மாதிரி சிக்னல்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு எப்படியாவது தெரியும். ஒன்று யூடியூப் வீடியோ நம்ம வீடியோ பார்ப்பாங்க, இல்லை நம்மள மாதிரி வீடியோ போடுறவங்களது வீடியோ பார்ப்பாங்க, நியரஸ்ட் சென்டர் பார்ப்பாங்க, எங்கேயாவது ஒரு கோயிலில் வந்து ராஜயோகத்தோடைய பட விளக்கம் நடக்கும், அந்த பட விளக்க இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஜோதிலிங்கம் வச்சுருப்பாங்க, அந்த ஜோதிலிங்கம் போய் பார்த்து எப்படியோ ஒரு வழியில் அறிமுகம் கிடைச்சிடும் உங்களுக்கு. இல்லை நண்பர்கள் பேசும்போது ராஜயோகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அப்படி கிடைக்கும். ஸோ இப்படி டச் பண்ணுற வேலையை வந்து அங்கே இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க. யார்? சூட்சும இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க. சரியா? இப்போ மம்மாக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் கேள்வி ஞானம் தான், ஓகேவா? எந்த அளவுக்கு வெரிஃபைடெல்லாம் தெரியாது. இப்போ அது வினாசம் ஆகும் இல்லையா? வினாசம் ஆகினதுக்கப்புறம் டெல்லியில் தான் நம்ம சொல்கிறோம் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் இருப்போம்னு சொல்கிறோம். அப்போ அங்கே ஒரு ராஜ குடும்பம் இருக்கும். அந்த ராஜ குடும்பத்தில் தான் ஒரு ஸ்ரீகிருஷ்ண. இங்கே ராஜ குடும்பம்னு சொல்கிறது கரெக்டான வார்த்தையாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப் இப்போவும் நமக்கு வந்து இங்கே வந்து டெமோக்ரஸி தான் இருக்குது, ஓகேவா? அதாவது ஜனநாயகம் தான் இருக்குது. இப்போ டெல்லியில் வந்து யாரும் ராஜாலாம் ஆளலை. ஸோ முப்பத்தாறுக்கு அடுத்த நாள் வந்து அங்கே ராஜா ஆளுவாங்களான்னா அதுவும் இருக்காது. அப்போ அங்கே இருக்கிற பெரிய பணக்காரருக்கு ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பாருன்ற வார்த்தை தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் ராதைக்கும் கல்யாணம் ஆனோன்னு ஸ்ரீகிருஷ்ணர் வந்து லட்சுமி நாராயணன், அது ராஜா தான். அவர் தான் சத்தியுகத்தோட முதல் ராஜா. அவர் தான் ராஜான்னு கூட கரெக்டான வார்த்தை கிடையாது, சக்கரவர்த்தி, ராஜாவுக்கெல்லாம் ராஜா, ராஜாதி ராஜா, ஓகே, அப்படி இருப்பார் லட்சுமி நாராயணன். ஸோ லட்சுமி நாராயணன் அப்பா அம்மா வந்து ராஜான்னு சொல்றது கணக்காக கரெக்டாக இருக்காது. பெரிய கோடீஸ்வரா, பெரிய பணக்காரராக இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவரோட சொத்தெல்லாம் தான் கிடைக்கும். ஆக்சுவலாக லட்சுமி நாராயணனுக்கு என்ன அட்வான்டேஜ், நாராயணனுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, லட்சுமி இந்த பக்கத்து ஒரு ராஜாக்கு, அதாவது பெரிய பக்கத்து ஒரு பணக்காரருக்கு குழந்தையா பிறப்பாங்க. கல்யாணம் பண்ணும்போது இந்த சொத்தெல்லாம் அவருக்கு சேர்ந்துரும், லட்சுமி நாராயணனுக்கு சேர்ந்துரும். அதனால அவர் உலகத்திலே பெரிய பணக்காரனாக இருக்கிறார். சரியா? இதுதான் அதோடைய புரிதல். ஸோ இந்த பிரம்மான்றவருக்கு ரோல் வேற, மம்மா அவங்களோட ரோல் வேற. இந்த விநாச டைம்ல வந்து இந்த போர், இந்த சமயத்துல தான் இவங்களுக்கு ஒரு சில ரோல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த இந்த டிரான்சிஷன் இருக்குல்ல, அதாவது கலியுகம் முடிஞ்சு Satyugam வரணும், அந்த டிரான்சிஷன் இருக்குல்ல, இந்த ராஜா பதவி ஏற்றுக்கிற மாதிரி அந்த இதுக்கெல்லாம் வந்து இவங்க யூஸ் ஆவாங்க அப்படின்றாங்க. நமக்கு தெரிஞ்ச வேற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகி முடிஞ்ச ஒரு மூணாவது மாதம் வந்து ஸ்ரீகிருஷ்ணரா பிரம்மா பிறப்பார், வீட்டுக்கு போயிட்டு வந்து பிறப்பார். அதுலேருந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் ராதை அவங்க பிறப்பாங்க. அப்படின்னா என்ன, இந்த மம்மான்றவங்க இப்போ அட்வான்ஸ் பர்த்தாக இருக்கிறவங்க சத்தியுகத்திலேயோ ஐ மீன் அந்த இந்த பிறவி இருக்குல்ல, கலியுகத்தினோட பிறவிக்கு அப்புறம் வர அந்த ரெண்டு மூணு வருஷம் கூட இங்கே அவங்க வந்து அட்வான்ஸ் பிறவியிலே இருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அவங்க அவங்களோட பிறவி எடுக்கலாம். அப்படின்னா அந்த பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதில் மம்மாவும் இருக்கலாம். இதில் என்ன பியூட்டினா, AdvanceBirth எடுத்து அவங்களுக்கு வந்து இந்த நான் போன பிறவியில் வந்து நான் தான் மம்மாவாக இருந்தேன், நான் வந்து செவன் இந்த செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டேன்லாம் தெரியாது. ஆனால் ரொம்ப ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வாங்க, ரொம்ப உயர்ந்த லைஃப் லைஃப் வாழ்வாங்க. அவங்க கர்ம கணக்கு வந்து அகர்மமாக இருக்கும். இதெல்லாம் அந்த மாதிரி பாஸ் ஆனதுனால தான். ஆனால் அவங்களுக்கு தெரியாது நான் தான் இந்த மாதிரி இருந்திருக்கேன் அப்படின்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த பூமியில் இந்த விநாச டைமில் சில ரோல்ஸ் இருக்குன்றதுனால இவங்க வந்து பிறவி எடுத்திருக்காங்க. இதுதான் அதோடைய புரிதல் நமக்கு. சரியா? பிரம்மாவோட புரிதல் என்ன? பிரம்மாவுக்கு வந்து நிறைய ஆத்மாக்களை டச் பண்ணணும், நமக்கு தேவையான முப்பத்தி மூணு கோடி பேர் வர வைக்கணும், பாலனை பண்ணணும். பாலனைன்னா பார்த்துக்கணும் கரெக்டாக, அந்த வேலை ரோலெல்லாம் இருக்குது. ஸோ இதனால அவர் எப்பவுமே சூட்சும இருக்கார். ஸோ இதுக்கு அர்த்தம் இவங்க நம்பர் ஒன்னாக பாஸ் ஆகிட்டோம், இவங்க வந்து பூமியில் AdvanceBirth எடுக்க வேண்டி வந்துச்சு அப்படி இல்லை. இவங்க ரோல் வேற, அவரோட ரோல் தேவை வேற. ட்ராமாக்கு தேவைக்கேற்ற மாதிரி நடக்குது. இது இப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்பர் ஒன்ல பாஸ் ஆனது மம்மா தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.